தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு மூணு வருஷத்துல petrol விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட தான் இருந்தது. அதுலேயும் கடந்த ரெண்டு மூணு வருஷங்களா ஒரு சில சமயமெல்லாம் வந்து பயங்கர ஹை லெவலில் போனதும் உண்டு. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் இப்போ வட மாநிலங்கள்லையும் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே வந்து petrol விலைவாசி உயர்வு, ஆனால் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது petrol தட்டுப்பாடு அங்கே இருக்கு. குறிப்பாக குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், பீகார் இந்த மாநிலங்களில் petrol தட்டுப்பாடு வந்து இருக்கு. இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியால சில வீடியோக்கள்லாம் கூட பார்த்துருப்போம். அங்கே இருக்கக்கூடிய petrol பங்க்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்கள், ஆட்டோ, கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே petrol பங்க்ல கிட்டத்தட்ட அவ்வளோ வாகனங்கள் வந்து கியூல நிற்கிறத பார்க்க முடியுது. அவ்வளோ பேர் அங்கே வந்து petrol போடுறதுக்காக வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. சில petrol பங்க்ல petrol காலியும் ஆயிடுச்சு. ஸோ இதனால அந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா அந்த மாதிரி ஒரு சில மாநிலங்கள்ல ஸ்கூலுக்கே வந்து லீவ் விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு petrol தட்டுப்பாடு வந்து இருக்கு. ஏன் petrol தட்டுப்பாடு திடீர்னு இல்லாம இந்த ரெண்டு நாள்ல எப்படி இவ்வளோ பிரச்சனை, எப்படி இது இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கும்போது, முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ராஜஸ்தான், பீகார், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் மாநிலங்கள்ல வந்து லாரி ஓட்டுநர்கள் வந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க மூணு நாள் வேலை நிறுத்த போராட்டம்னு. ரெண்டாவது நாளான இன்னைக்கே வந்து அது பயங்கரமான ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா எல்லா விதமான லாரிகள் மூலயமா தான் மாநிலத்துக்குள்ளேயும் சரி, மாநிலங்களுக்கு இடையேயுமே வந்து எல்லா விதமான போக்குவரத்து பரிமாற்றங்கள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. காய்கறி போறதா இருக்கட்டும், மக்களுக்கு அத்தியாவசிய தேவை அப்படிங்கும்போது தண்ணீர், காய்கறிகள், ஸோ இது எல்லாமே வந்து இந்த லாரி ஓட்டுநர்கள் வேலைநிறுத்தத்தினால பயங்கரமா வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய அன்றாட மக்களினுடைய வாழ்க்கையை கிட்டத்தட்ட முடங்கியிருக்கு. எதுவுமே அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. பெட்ரோலும் சரிவர கிடைக்காதனால மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போய் அட்வான்ஸ்டாக போட்டு வைக்கிறனால நிறைய petrol பங்க்ஸ்ல பெட்ரோல்ஸே ஃபுல்லாக வந்து காலி ஆயிடுச்சு. இதனால கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் இழப்பு கூட ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது அந்த மாநிலங்கள்ல. இது பிற மாநிலங்கள்லையுமே வந்து தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க இருந்து நம்ம பிற மாநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய பொருட்களை வந்து சரிவர அனுப்ப முடியாது. அங்கிருந்து நமக்கு வர வேண்டிய பொருட்கள் எதுவுமே வந்து, ஏன்னா நம்ம வர வட மாநிலங்கள்ந்து சில பொருட்களை வந்து வாங்குறோம். கோதுமையா இருக்கட்டும், ஆப்பிளா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வட மாநிலத்திலிருந்து வாங்குறோம். ஸோ அங்கிருந்து இங்க வருவதற்கான வாய்ப்பு கம்மி. அதனால இங்க அந்த பொருட்களுடைய விலைவாசி ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எதுக்கு லாரி ஓட்டுநர்கள் எல்லாமே வந்து இப்போ வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த வருஷம் நாடாளுமன்றம் அப்படின்னாலே நமக்கு ஒரு மூணு விஷயம் ஞாபகம் வரும். ஒன்று, அந்த நாடாளுமன்ற கட்டிடத்தை மாத்தினது. இன்னொன்று, கடைசியா வருட கடைசியில கடைசியில நடந்த அந்த நாடாளுமன்றத்தில் அந்த புகை குண்டு வீச்சுன்னு ஒன்று, புகை குண்டு வீச்சோட சேர்த்து அந்த எம்பிக்கள் சஸ்பெண்ட். மூணாவதா வந்து மூணு குற்றவியல் சட்டங்கள் அதுல திருத்தம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இது மூணு தான் நாடாளுமன்றம் அப்படின்னாலே போன வருஷம் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயமா இருக்கும். அப்படி அந்த மூணு குற்றவியல் சட்டங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் தான் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி எண்ணூறுகள்ல கொண்டு வரப்பட்ட, ஆங்கிலேயர் காலத்துல கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் எல்லாமே வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய மக்களுக்கும் சுற்றுப்புறத்துக்கும் இறையாண்மைக்கும் ஏற்ற மாதிரி மாத்துறோம் அப்படிங்கிறது மாதிரி இந்த மூணு சட்டங்களை சில திருத்தங்களையும் பேரையுமே கூட வந்து மாத்திருந்தாங்க. அப்படி இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிறத பாரதிய நியாய சன்கிதா அப்படின்னு மாத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் குற்றவியல் நடைமுறை சட்டம் அப்படிங்கிற பேரை பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்கிதா அப்படின்னு மாத்திருந்தாங்க. இந்திய சாட்சிய சட்டம் அப்படிங்கிறத பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு மாத்திருந்தாங்க. இதுல இந்திய தண்டனை சட்டமான பாரதிய நியாய சங்கீதா அப்படிங்கிறதுல சில விஷயங்களை வந்து புதுசாகவும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது குறிப்பா லாரி ஓட்டுநர்களுக்கு என்ன அதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிட் அண்ட் ரன், அதாவது ஹிட் அண்ட் ரன். லாரி ஓட்டுநர்கள் யாரோ ஒருத்தர் மேல மோதிட்டாங்க, அந்த மாதிரி விபத்துல சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது கா விபத்து ஏற்பட்டவங்களில் உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னா லாரி ஓட்டுநர்களுக்கு இந்த சட்டத்தின்படி, இதுக்கு முன்னாடி இந்த சட்டத்தின்படி வந்து லாரி ஓட்டுநர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை. ஆனால் இப்போ மாற்றின இந்த தண்டனை சட்டத்தின்படி லாரி ஓட்டுநர்கள் விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா லாரி ஓட்டுநர்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம், ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த விபத்து நடந்தோடனே அது முறையாக புகாராக பதிவு செய்யப்படலைனாலோ, இல்லை அந்த இடத்துல இருந்து அந்த ஓட்டுநர் வந்து நிற்காம கடந்து போயிட்டாலோ, அதாவது ஆக்சிடென்ட் பண்ணிட்டு கடந்து போயிட்டாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு பத்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனையும், அந்த வழக்கினுடைய தீவிரத்தை பொறுத்து பத்தாண்டு சிறை தண்டனையும் அது போக ஏழு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம்தான் வந்து இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு காரணமாக இருக்கு. லாரி ஓட்டுநர்கள் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கே அவ்வளோ சம்பாதிக்கிறோம், எங்களாலலாம் எப்படி ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்ட முடியும், இந்த சட்டத்தை வந்து திரும்ப பெறணும், இதில் வந்து திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஸோ இந்த போராட்டம் குறித்து அகில இந்திய மோட்டார் மற்றும் சரக்கு போக்குவரத்து சங்கத்தினுடைய தலைவர் ராஜேந்திர கபூர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, எங்களை மாதிரியான ஆட்கள் கிட்ட வந்து கலந்து ஆலோசித்து தான் இந்த மாதிரியான முடிவுகள் எல்லாம் வந்து எடுத்திருக்கணும். இந்த சட்டத்தில் வந்து திருத்தம் பண்ண சட்டத்தில் வந்து இன்னுமே நிறைய விஷயங்களை விவாதிக்க வேண்டியது இருக்கு. ஆனால் எதுவுமே விவாதிக்காம இப்போ அந்த சட்டம் வந்து குடியரசுத் தலைவரோட ஒப்புதலோட அமல்படுத்தவும் பட்டிருக்கு. ஆனால் இதுல நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, இதை வந்து விவாதிக்கப்படணும், எங்களுக்கு வந்து ஒரு முறையான வழி வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தண்டனை சட்டத்தில் வந்து இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, இதை வந்து பொதுமக்கள்கிட்டையும் சரி எங்களை மாதிரி பொறுப்பில் இருக்கவங்க கிட்டையும் விவாதிக்கணும் அப்படிங்கிறது தான் லாரி ஓட்டுநர்களுடைய முக்கியமான கோரிக்கையாகவும் இருக்கு. இந்த விஷயத்தை, அதாவது இந்த மூணு தண்டனை சட்டமும் குற்றவியல் வழக்கு குற்றவியல் சட்டங்களுமே வந்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டப்போ பெரும்பான்மையான எதிர்க்கட்சி எம்பிக்கள் யாருமே வந்து அவையில் இல்லை. ஸோ யாரினுடைய விவாதமும் எந்த ஒரு கேள்வியுமே இல்லாமல் தான் மூணு குற்றவியல் சட்டங்களுமே வந்து திருத்தப்பட்டு அமல்படுத்தப்பட்டது. இப்போ இதில் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலத்துக்குள்ளேயே இப்படி ஒரு சர்ச்சை வந்து வந்திருக்கு. இதனால வந்து இந்திய அளவில் வா பாதிப்பு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் petrol விலை ஏற்படுறதுக்கோ petrol தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரி வணிக போக்குவரத்து அப்படிங்கிறது நிறைய அதிக அளவில் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைவாசி உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூன்று சட்டங்களை வந்து முறையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதில் நிறைய விவாதிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகளுமே வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதனை வந்து மத்திய அரசு கண்டிக்கணும், முறையான நடவடிக்கை எடுக்கலைன்னா இன்னுமே கூட கோடிக்கணக்கான இழப்புகளை சந்திக்கக்கூடும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க.